அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் இதுவரைக்கும் எந்த துவாவும் கபூல் ஆகாதவர்களுக்கு கூட உடனடியாக மின்னலின் வேகத்தில் பதிலை பெற்றுத்தரக்கூடிய ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனத்தை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். அந்த ஒரு வசனமானது இன்னமா அம்ருஹு இதா அராத ஷைஅன் ஐயகூல லஹு குன்ஃபயகூன். சூரா யாசின்ல எண்பத்தி ரெண்டாவது வசனமாக இருக்குது. இந்த வசனத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, எப்பொருளை ஏனும் அவன் படைக்க நாடினால் அதற்கு அவன் கட்டளையிடுவதெல்லாம் குன் ஆகிவிடுக என்று கூறுவதுதான், உடனே அது ஆகிவிடும். அல்ஹம்துலில்லாஹ், எவ்வளவு சிறந்த ஒரு வார்த்தைகள் பாருங்க. அல்லாஹாலா இந்த ஒரு வசனத்திலேயே சொல்கிறான், அல்லாஹாலா நாடிட்டான் அப்படின்னா குன் ஆகிவிடு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாலே போதுமானது, நம்முடைய அனைத்து துவாவும் உடனடியாக நமக்கு கபூலாகும். ஏன்னா அடுத்த வசனத்தில் அல்லாஹாலா குறிப்பிடுறான், எல்லா பொருட்களின் ஆட்சியும் எவன் கையில் இருக்கிறதோ அவனே மிக தூய்மையானவன், அவனிடமே நீங்கள் மீள்விக்கப்படுவீர்கள். எல்லா பொருட்களின் மீதும் அல்லாஹ் மட்டும்தான் சக்தியானவன். அவன் நினைச்சான் அப்படின்னா குன் ஆகிவிடு அப்படின்னு கூறுனா மட்டும் போதும், நமக்கு அது கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சக்தி மிகுந்த வசனத்தை நீங்கள் மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் நூறு முறை ஒரே இருப்பில் அமர்ந்து ஓதிட்டு அதே இடத்துல இருந்தே உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கையேந்தி கேளுங்க. அந்த கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் உங்களுடைய துவாக்கள் அனைத்திற்குமே பதில் தருவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட சக்தி மிகுந்த ஒரு வசனம்னே சொல்லலாம். இந்த சூரா யாசீனுக்கு மிகுந்த சிறப்புகள் இருக்குது. இந்த சூறாவை நம்ம முழுமையாக நம்ம ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்டாலே நம்முடைய துவாக்கள் கபூலாகும். இந்த சூறாவிற்கு இன்னும் ஏராளமான சிறப்புகள் இருக்குது. இந்த சூறாவை நம்ம எப்படி ஓதினாலுமே நம்முடைய தேவைகளை எல்லாமே நம்ம நிறைவேற்றி கொள்ளலாம். எனவே இந்த ஒரு சூறாவிலிருந்து நம்ம இந்த ஒரு சிறந்த ஒரு திக்ரை நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு இன்னும் இன்னும் நமக்கு சிறப்பு கிடைக்கும். அதுவும் இதனுடைய பொருளை நீங்கள் கவனிச்சாலே புரியும். அல்லாஹ் நாடிட்டான் அப்படின்னா நமக்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு தேவை கூட நமக்கு மின்னல் வேகத்தில் நமக்கு கபூலாகும். அல்லாஹ் நாடனா நமக்கு அது உடனே நமக்கு கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதுவரைக்கும் துவா கபூல் ஆகாதவங்க ஒரே இருப்பில் அமர்ந்து என்னுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கேட்கணும். அது ஒரு சக்தி மிகுந்த ஒரு அமலாக இருக்கணும், எனக்கு இலகுவாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனத்தை நீங்கள் ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு நீங்கள் கேளுங்க. அல்லது மக்ரிப் ஃபஜர் தொழுகையில் கேட்டீங்க அப்படின்னா இன்னும் இன்னும் சிறப்பு. ஏன்னா இந்த நேரத்தில் வானவர்கள் பூமியில் இறங்குறாங்க, உங்களுடைய துவாவை அவங்க அல்லாஹ்விடத்தில் கொண்டு செல்வாங்க. எனவே இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு சிறப்பு.
எனவே இன்ஷா அல்லாஹ் தீராத பிரச்சனையில் இருக்கிறவங்க அல்லது நிறைய தேவைகள் எனக்கு இருக்குது, அல்லாஹ் எனக்கு பதில் கொடுக்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இந்த ஒரு வசனத்தை மட்டுமே நீங்கள் நம்பிக்கையோட நிய்யத்து வச்சு ஓதுங்க. நீங்கள் ஒரு நாள் ஓதி பாருங்க, ஒரு நாள்லேயே கூட உங்களுக்கு அது மாற்றம் தெரியும். அல்லது ஒரே நாளில் உங்களுடைய துவா கபூல் ஆகலை அப்படின்னா இதை தொடர்ந்து நீங்கள் ஓதுங்க. இந்த வசனத்தை ஓதுவதற்கான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும். அதோடு உங்களுக்கு விரைவாக உங்களுடைய துவாவுக்கு அல்லாஹ் பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் மின்னல் வேகத்தில் நமக்கு பதிலை பெற்றுத்தரக்கூடிய, இன்னும் எண்ணிலடங்காத நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய இந்த ஒரு திருக்குரானுடைய ஒரு வசனத்தை நாம் ஒவ்வொருவரும் அன்றாடம் ஓதுவதை வழக்கமாக்கி கொள்ள வேண்டும். இதை ஓதுவதற்கான நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் ஒவ்வொருவருக்குமே தந்தருள வேண்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.